ஹாய், காலையில் எந்திரிச்சு வந்து பார்க்கவும் செடியில் நிறைய ரோஸ் பூத்திருந்தது. அதை அழகாக பறிச்சுட்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சாச்சு. இன்றைக்கி சண்டே, வீட்டில் நான்வெஜ் எதுவும் சமைக்கல. லாஸ்ட் டைம் ஒரு குஸ்கா ரெசிபி ரெடி பண்ணியிருந்தேன். அது எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. நிறைய பாராட்டுகளும் கிடைச்சது அந்த சாதத்துக்கு. அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு உங்ககிட்ட ரெசிபி ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் ஹீட் பண்ணி நெய், தேங்காய் எண்ணெய் சேர்த்து இது கூட பட்டை வகையெல்லாம் சேர்த்து பொரிஞ்சதும் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடலாம். மேலே கொடுத்துருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் மிக்சர் ஜாரில் சேர்த்து அதை அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்து பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா தக்காளி இது கூட உப்பு சேர்த்து வதக்கி விட்டுடலாம். தக்காளி வதங்கினதும் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு மல்லி இலை, புதினா இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதிச்சதும் அரிசி சேர்த்து ஃபைனலாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி குக்கர் க்ளோஸ் பண்ணி விசில் விட்டு எடுத்துட வேண்டியதுதான். நானும் ரொம்ப நாளாக இந்த நட்ஸ் பாக்ஸ் வாங்கி வச்சு யூஸ் பண்ணாமையே இருந்தது. இன்றைக்கி நட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். நட்ஸ் எல்லாமே காலி பண்ணிட்டாங்க. மறுபடியும் பாக்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி வைக்கணும். நான் சமையலுக்கு யூஸ் பண்ண நெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், இது கூட பாதாம் முந்திரி எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் டேரக்ட் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.